நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான mangai chammanthi. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேரளா ஸ்பெஷல்னு சொல்லலாம். நம்ம இதை வந்து சுட்டு அரைச்சி பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே நமக்கு சாதமாக இருக்கட்டும், திணை, வரகு எல்லா மில்லட்ஸ்க்குமே சேர்த்து ஒரு இன்ஸ்டண்ட்டான சைட் டிஷ்ஷுன்னு சொல்லலாம். இது நல்ல சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். பிகினர்ஸ்லேருந்து பேச்சுலர்ஸ் வரைக்கும் எல்லாருமே ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு அரை மாங்காய் எடுத்துக்கலாம். இது வந்து தோல் எடுக்கணும்னு அவசியமே இல்லை. பழுத்த மாங்காய் யூஸ் பண்ண வேணாம், பச்சை மாங்காய் தான் இதுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கப்புறமா இதை வந்து நம்ம க்ரில் பண்ண போகிறோம். அதாவது இது மாங்காய், அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், வெங்காயம், இது எல்லாத்தையும் நம்ம சுட்டு அரைக்க போகிறோம். இதில் மேலே நான் வந்து தேங்காய் எண்ணெயை லைட்டாக வந்து க்ரீஸ் பண்ணுறேன். அப்போ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நம்ம அரைக்கும்போது நல்லா மீடியம் டு ஹையில் வச்சு பண்ணிங்க அப்படின்னா நல்லா ஸ்மோக்கி ஃப்ளேவரோட சூப்பராக இருக்கும். இதில் எக்ஸ்ட்ரா வந்து நமக்கு எதுவும் தேவையே இல்லை. இந்த 3 பொருள் தான். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா க்ரில் பண்ணுறதுக்கு நம்ம இதை மட்டும்தான் பண்ணுவோம். தேவைப்பட்டால் நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயமோ இல்லை பூண்டோ உங்கள் ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து க்ரில் பண்ணிக்கலாம். இதை வந்து பச்சையாகவும் நம்ம போடலாம். அது அவங்கவுங்களோட டேஸ்ட்டுக்கு பொறுத்து நம்ம போட்டுக்கலாம். இப்போது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒரு குட்டி ஆட்டுக்கல் இருக்குது, அதில் போட்டு தான் நம்ம அரைக்க போகிறோம். இதில் இஞ்சி, அதுக்கப்புறம் உப்பு போடுறோம், அதுக்கப்புறம் கறிவேப்பிலை. இப்படி வந்து உங்கள்கிட்ட இல்லைங்கிற பட்சத்தில் மிக்சியில் போட்டு தண்ணியே ஊற்றாமல் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் மட்டும் போட்டு ஒரு சுற்று ரெண்டு சுற்று விட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இதில் அரைக்கும்போது டேஸ்ட் வந்து இடித்து வறுத்து, அதாவது க்ரில் பண்ணிவிட்டு இடித்து அரைக்கும்போது டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா நீங்கள் அம்மிக்கல்லில் வச்சு கூட இது மாதிரி பண்ணலாம். இதில் தேங்காய் ஒரு அரை கப் போட்டுக்கலாம். இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கரகரப்பாக இருந்தால் போதும், ரொம்ப ஃபைனாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. ஃப்ளேவருக்காக தேங்காய் எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் நான் போட்டிருக்கேன். இதை வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். இதே மாதிரி நான் தேங்காய் சம்மந்தியும் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பார்த்துக்கலாம். அவ்வளோதான். ஸோ இதை எடுத்துட்டு நம்ம அப்போவே சாப்பிட்றணும். ஏன் அப்படின்னா இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த ஒரு புளியும் போடல அப்படிங்கிறதுனால நம்ம இமீடியட்டாக நல்லா சூடான சாதத்துக்கு போட்டு சாப்பிட்றது நல்லது. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்கும், அதுலேயும் நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் south Indian foods dot என்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ் தான் ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபிஸ் ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸோடு இருக்கும். ஸோ இது டைரெக்டாக அப்படியே சாப்பிட வேண்டியதான்.